ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை லேசாக குறைஞ்சிருந்ததுங்க. ஆனால் இன்னைக்கு தங்கத்தோட விலை ரொம்ப கடுமையாக அதிகரிச்சிருக்குங்க. எவ்வளவு அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு கிராமிற்கு ஐம்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூற்று ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று முப்பது ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனலில் தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.